என்ன பிரேமா, நாளைக்கு தான் வருவேன்னு சொன்னேன், இன்னைக்கு வந்துட்டு என்ன?
அவருக்கும் வேலை இருக்கு, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு நினச்சிதாங்க நான் வரலன்னு சொன்னேன். அப்புறம் நீ வேற வருத்தப்பட்டியா? அப்புறம் பிள்ளைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, அப்புறம் உனக்கு கல்யாண வேலை ரொம்ப இருக்குமேனு தான் வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே என் புருஷன் தான் சொன்னாரு, நீ போ முன்னாடி, நாளைக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லி இங்கே கொண்டு விட்டுட்டு போறாருக்கா.
அப்படியா? இங்க வரைக்கும் வந்தவரை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வரலையாங்க பிரேமா?
அவர் தான் நேரம் ஆயிட்டு போறேன் அப்படின்ட்டு போயிட்டாருக்கா. நாளைக்கு தான் வந்துருவாவளே.
இருந்தாலும் இங்க வரைக்கும் வந்தவர் வீட்டுக்குள்ள வராம போயிருக்காரு.
சரிக்கா, வருத்தப்பட்டுக்கிடாத.
சரி, நீ பிள்ளைமா வந்திருக்கிறா, எனக்கு சந்தோஷமா இருக்கு. அம்மையை பத்தியா? அம்மா வராம இருந்துக்கிட்டாளே. ஆ, வந்த கால நாட்டத்துக்கும் வரலன்ட்டா, நிச்சயதார்த்தத்துக்கும் வரல வரல. ஆ, இவளை என்னத்தை சொல்ல? உங்க கல்யாணத்துக்கும் வாராளா என்னமோ தெரியல, நாளைக்காவது என்னத்தை சொல்ல?
நான் வேணும்னா பேசி பார்க்கட்டுமாக்கா அம்மிட்ட?
வேண்டாம் பிரேமா, வருவா வருவா.
ஸ்வீட்டி, இப்போவே அக்கா கூட ஒட்டிக்கிட்டியா? நாளைக்கு கல்யாணம் முடிச்சு போயிருவாடி.
அன்னைக்கே உன் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனே பார்க்க வரணும்னு நான் பார்த்துக்க. நான் தான் உன் மாமியார் சத்தம் போட்டு நடக்கா, அது எதுக்கு போய்கிட்டு அப்படின்னு நான் சொல்லிட்டேன், போக வேண்டான்ட்டு.
வர வேண்டியது தானே, அவைய சொல்லிட்டு கிடக்காவ.
அது எதுக்கு? எங்களால் உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் போக வேண்டான்ட்டேன் அவளை.
என்னக்கா பிரச்சனை வந்துடும்? அவிய எனக்கு பிள்ளை இல்லைன்னுட்டு வீட்டை விட்டே வெளியே விரட்டினாவ. அப்போவே நான் தைரியமாக அவிய எல்லாத்தையும் சமாளித்தேன். இப்போ தூணு மாதிரி பிள்ளையும் வந்துட்டு பின்ன என்னக்கா, யார் என்ன சொல்லுவாங்க?
ஏம்மா பிள்ளைய கூட்டிகிட்டு நான் ரம்யாக்கா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்.
கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எங்கேயும் வெளியே போகக்கூடாதுமா, வீட்டில் இரு.
ஏம்மா என்னம்மா போட்டு பேசுற? பக்கத்து வீடு வரைக்கும் கூடவா போகக்கூடாது? சும்மா எதுக்கு எடுத்தாலும் இங்கே போகாத அங்கே போகாதுன்ட்டு. எந்த காலத்துலமா இருக்கியே?
பக்கத்து வீடு வரைக்கும் தானேக்கா போயிட்டு வரட்டுமே. அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் தானே சுதந்திரம். மாமியார் வீட்டுக்கு போனால் இதெல்லாம் கிடைக்குமா?
Thanks சித்தி, எனக்காக பேசுனதுக்கு.
<laughs> போயிட்டோ போயிட்டோ.
சொல் பேச்சே கேட்க மாட்டாக்கா, எப்படிதான் மாமியார் வீட்டில் சமாளிக்க போறாலும் தெரியல.
இப்போ உள்ள பிள்ளைகள் படித்த பிள்ளைகள் தானேக்கா, அதெல்லாம் நல்லா சமாளிச்சுக்கிடுவாளுவ. அதுவும் வாமாவா கேட்கவே வேண்டாம், அவள் தான் திறமசாலியாச்சே.
அண்ணே, பெரிய பொண்ணு அக்கா கல்யாணத்துக்கு கிஃப்ட் வாங்கணும்னு சொன்னீங்களே, வாங்கிட்டீங்களா அண்ணே? இன்னும் வாங்கலடா, வாங்கணும் உண்மைதான்.
ரம்யாக்கா, ரம்யாக்கா.
ஏய், பெரிய பொண்ணுக்கு ஆயுசு நூறு.
ஏன் என் பேச்சை தான் எடுத்து பேசிட்டு இருந்தீங்களா?
ஆமா பெரிய பொண்ணு,
அப்படியா? என்னது பேசிட்டு இருந்தீங்க?
கல்யாணத்துக்கு யாரெல்லாம் வரணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம்.
ஓ சரி சரி.
என்ன கல்யாண பொண்ணு திடீர்னு இந்த பக்கம்?
சும்மா தான் வந்தேன், வீட்டிலே இருக்க போர் அடிக்குதுன்னு ரம்யாக்காவை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ சரி சரி, வா வந்து உட்காரு. ரம்யா உள்ளதான் வேலை செஞ்சுட்டு இருக்கா, நான் கூட்டிட்டு வரேன்.
ம் சரி.
என்னக்கா கல்யாண வேலையெல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு?
நல்லா போயிட்டுருக்கு வினோத். உனக்கு முகத்தில் என்ன காயம்?
அதுவாக்கா, பைக்கு ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துட்டேன்க்கா.
நான் பந்தக்கால் நட்டாங்கல்ல அன்னைக்கே கேட்கணும்னு நினச்சேன், நான் மறந்துட்டேன்.
ம் பரவாயில்லக்கா.
ஏ கல்யாண பொண்ணு, என்ன திடீர் விஜயம்?
அண்ணி நீங்கள் உட்காந்து பேசுங்க, நான் ரூமுக்கு போகிறேன்.
ம் சரி தம்பி.
சும்மா தான்க்கா வந்தேன். வீட்டிலே இருக்கிறதுக்கு போர் அடிக்குதா, அதான் உங்களை பார்த்துட்டு போகலாமான்னு வந்தேன்.
இது யாரோட பாப்பா?
எங்கள் சித்தி பிள்ளைக்கா.
அன்னைக்கு வந்திருந்தாங்களே அவங்களா?
ஆமாக்கா.
அன்னைக்கு குழந்தைய கூட்டிட்டு வரல?
அன்னைக்கு இவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு அவங்க அத்தைக்கிட்டே விட்டுட்டு வந்துட்டாங்களாம். நாளைக்கு கல்யாணம்ல, அதனால தான் இன்னைக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்திருக்காங்க.
ஓ அப்படியா? பேர் என்ன?
ஸ்வீட்டி.
<laughs> என்ன சொல்ற?
அவள் பேர் வந்து ஸ்வீட்டிக்கா.
ஸ்வீட்டி இங்க வா.
அக்காட்ட போ ஸ்வீட்டி.
ம் சரி.
வாங்க வாங்க வாங்க. <laughs> பாப்பா ரொம்ப கியூட்டா இருக்காலாங்க.
ம் ஆமாம்.
ரம்யாக்கா, உங்கள் அத்தை மாமாலாம் இன்னும் வரலையா சென்னைக்கு போயிட்டு?
இன்னும் வரலம்மா.
அப்போ கல்யாணத்துக்கு வர மாட்டாங்களா?
ஆமா பெரிய பொண்ணு, அவங்க வரதுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும்னு சொன்னாங்க. அவங்க போன வேலை இன்னும் முடியலையும். ஹே பாப்பா தூங்கிட்டாடி.
ஐயோ ஆமாம். சரிக்கா, அப்போ நான் வீட்டுக்கு போகிறேன்.
ம் சரிடி. இந்தா பெரிய பொண்ணு.
ஆ கொடுங்கக்கா.
நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
ஸ்வீட் இங்கே வா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
அச்சோ பாப்பா அழ ஆரம்பிச்சிட்டாளே.
அவள் தூங்கிட்டு இருக்கும்போது கை மாற்றிட்டோமா, அதுக்கு தான். சரி சரி, அல்லாத அம்மா கிட்ட போவோம். சரிக்கா, நான் போயிட்டு வரேனே.
சரி பெரிய பொண்ணு. பாப்பா ரொம்ப அழகா இருக்கா அண்ணங்க.
ஆமா ரம்யா.
நமக்கு இந்த மாதிரி ஒரு பாப்பா இருந்தா நல்லா இருக்கும்லாங்க.
வருண்டி, ஏன் கவலைப்படுற?
பாப்பாக்கு என்னை விட்டு போறதுக்கு மனசே இல்லை, எனக்கும் விடுறதுக்கு மனசே இல்லை.
தெரியும் ரம்யா. ரம்யா, நாளைக்கு பெரிய பொண்ணுக்கு கல்யாணம். என்ன கிஃப்ட் வாங்கலான்னு இன்ன வரைக்கும் டிசைட் பண்ணவே இல்லையடி.
என்னங்க செய்யலாம்?
நான் உன்கிட்ட கேட்குறேன், நீ என்கிட்ட கேட்குறியா?
எனக்கும் எந்த ஐடியாவும் இல்லைங்க. எனக்கு இப்போ மைண்டு பிளாங்காக இருக்கு.
சரி, அப்புறமா யோசிச்சு சொல்லு. இன்னைக்கு நைட்டுக்குள்ளே சொல்லுடி, எதுனாலும் போய் வாங்கிட்டு வரணும்.
ம் சரிங்க.
சினேகா, இங்கே வாம்மா.
என்னம்மா?
நாளைக்கு கல்யாணத்துக்கு எல்லார்ட்டையும் சொல்ல போகணுங்களாம்மா. வா, நம்ம ரெண்டு பேரும் சொல்லிட்டு வந்துடுவோம்.
ஓ அப்படியா, சரிம்மா போவோம். நாளைக்கு எத்தனை மணிக்குமா வேன் வருது? ஆட்கள்லாம் கேட்பாங்கல்ல.
அடி, வேன் எட்டு மணிக்கு வந்துடும். ஆனால் நம்ம ஏழு மணிக்கே வந்துடும்னு சொல்லணும். அப்படின்னா தான் இவ்வளோ பெறப்படுவாளுவ சீக்கிரத்தில். இல்லாட்டா வேன் வந்த பிறகு அவளை பத்து மணி வரைக்கும் பெறப்பட மாட்டா பார்த்துக்க. அதனால் அவளை சொல்லிட்டு எட் எட்டு மணிக்கு தான் நம்ம கிளம்பணும். அதே மாதிரி ஏழு மணிக்கே அவளோட பெறப்பட சொல்லணும்.
ம் சரிம்மா, வா போவோம்.
நல்லா கெட்டுங்க, பார்க்கவே அழகா இருக்கணும். அப்பதான் அடுத்த கல்யாண ஆர்டர் உங்களுக்கு தருவோம். இன்னும் வரிசையா கல்யாணம் தானே.
ஆ சரி சார்.
என்ன இன்னும் மைக் செட்டுக்காரங்களை இன்னும் காணும்? மச்சான் கிட்ட போய் கேட்போம். தம்பி என்னண்ணே, உங்களை எப்போ வர சொன்னா நீங்க எப்போ வரீங்க? நாளைக்கு கல்யாணம்ண்ணே. கொஞ்சம் நேரத்தோடய லைட்டு பாட்டு எல்லாம் போட்டா தானே நல்லா இருக்கும். கல்யாண வீடா தெரியும், கல்யாண வீடும் களை கட்டும். தம்பி, இந்த மாசம் அப்படி பார்த்துக்கோங்க. கல்யாணம் காது குத்துக்குன்னு எல்லாத்துக்கும் நம்ம மைக் செட்டு தான் ஓடுது. அதனாலதான் வர கொஞ்சம் லேட் ஆயிட்டு. உங்க வேலை நல்லா இருக்கும், சுத்தமா இருக்கும்னு என் மச்சான் சிபாரிசு பண்ண போய் தான் உங்களை கூப்பிட்டுருக்கோம். இல்லைன்னா துரை சவுண்ட் சர்வீஸை தான் கூப்பிட்டுருப்போம். கோச்சுக்கிடாதீங்க தம்பி, நான் என்ன பயலோட தான் வந்திருக்கேன். படபடன்னு கட்டியிருந்தோம். லைட்லாம் எங்க வரைக்கும் போடணும்னு மட்டும் சொல்லுங்க. சரிண்ணே, நீங்க போங்க, நான் வரேன். எங்க வரைக்கும் கட்டணும்னு நான் சொல்றேன். ஆ சரி தம்பி.
சார் டெக்கரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு, பார்த்துக்கோங்க சார் எல்லாம் சரியாக இருக்கான்னு.
ஆ ஓகே தம்பி. ம் எல்லாம் நல்லா தான் இருக்கு, சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
அடுத்த கல்யாண ஆர்டரும் எனக்கே தாங்கண்ணே.
<laughs> சரி தம்பி.
சரி சார், நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி தம்பி. என்ன மாப்பிள்ளை வேலைலாம் எப்படி நடந்துட்டு இருக்கு? நடந்துட்டு தான் இருக்கு, ஆனால் கொஞ்சம் லேட்டாக நடக்கு. ஆர்ச் டெக்கரேஷன்லாம் முடிஞ்சிடுச்சு. இந்த மைக் செட்டுக்கு ஆளுக்கு வர லேட் ஆயிட்டு பார்த்துக்கங்க. இப்போதான் வந்திருக்காரு. நீங்கள் சொன்னீங்கன்னா இவரை வர வச்சோம். சரி மாப்பிள்ளை பண்ணுவார், சீக்கிரமாக பண்ணிடுவார். அவர் கூட பசங்க இருக்காங்களா, சீக்கிரம் பண்ணிடுவார். சரி மச்சான், நான் அந்த மைக் செட்டுக்காரர்கிட்ட எங்கே வரைக்கும் லைட் அதெல்லாம் போடணும்னு சொல்லிட்டு வரேன். சரி மாப்பிள்ளை. உங்களுக்கு ரொம்ப வேலை என்ன மாப்பிள்ளை? நான் யாருக்காக மச்சான் வேலை பார்க்குறேன்? ஏன் மச்சானுக்காக. எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது வேலை பார்க்குறதுக்கு. சரி மாப்பிள்ளை, சந்தோஷம். தம்பி இங்கே வரைக்கும் ஓகேவா?
ஆமாண்ணே ஆமாண்ணே,
அங்கே தான். ஆ அங்கே தான், அங்கே வரைக்கும் கேட்டுங்க போதும்.
என்ன மாப்பிள்ள வேலை நடக்குதா?
ஆமாத்த.
சரி சரி.
நல்ல டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க என்னம்மா?
ஆமாடி, நல்லா பண்ணியிருக்காங்க.
கல்யாண வீடுனாலே டெக்கரேஷன் இருந்தா தானம்மா நல்லா இருக்கும். இப்போதான் கல்யாண வீடு வீடு களை கட்டுது.
ஆமாம்மா. சினேகா, இப்போ நேரம் ஆகிட்டு பார்த்துக்க. அதனால நீ ஒரு தெருவுக்கு போ, நான் ஒரு தெருவில் போய் சொல்லுவேன். என்ன, நம்ம வீட்டுக்கு விருந்தாளுக்கு வரும், நம்ம இருக்கணும் பார்த்துக்கா. நம்ம இங்கே அங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது, ஆளுக்கா நம்ம பார்க்க முடியாது. அதனால நீ இந்த தெருவுக்கு போ, நான் இந்த தெருவில் போய் சொல்லிட்டு வரேன். சரியா?
நான் மட்டும் தனியா போகணுமாமா?
ஏட்டி, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போனோம்னா ஒவ்வொரு வீட்டுக்காக போயிட்டு வர்றதுக்கு நேரம் ஆகி போகும். அதனால தான் நான் இந்த தெருவுக்கு போகிறேன், நீ அந்த தெருவில் எல்லார் வீட்லையும் சொல்லிட்டு வந்துரு. என்ன, வார விருந்தாள்களையும் பார்க்கணும்ல. அதனால நீ படபடன்னு நம்ம சொல்லிட்டு வந்துருமா. நீ அந்த அந்த தெருவுக்கு பூரா சொல்லிட்டு வந்துரு போ. எல்லார்ட்டையும் ஞாபகமாக சொல்லு, ஏழு மணிக்கு வேன் வந்துரும்னு சொல்லிட்டு வா. பிறகு அவ்வளோ பிறகு பத்து மணிக்கு பரப்பிட்டு நிற்பா. அதனால நீ நினைவாக சொல்லிட்டு வந்துரு, ஏழு மணிக்கு வேன் வந்துடும், சீக்கிரம் பரப்பிட்டு வாங்கன்ட்டு.
ம் சரிம்மா.
அருண் ஒரு இடத்துல இரு. வாங்கத்த.
ஆமாம்மா.
வா வெள்ளையம்மா, வந்து உட்காரு.
என்ன கல்யாண வீட்டுக்காரவி எங்க வந்த மாதிரி இருக்கு?
ஆமாதான், நாளைக்கு கல்யாணம்ல, அதான் உங்களை எல்லாரையும் கூப்பிடுறதுக்காக வந்தேன். நல்ல வேளை எல்லாரும் வீட்டில் இருக்கியே.
என்ன நின்றுட்டே பேச, உட்கார்ந்து பேச?
எனக்கு உட்காரதுக்கெல்லாம் நேரம் இல்லை kuruvamma. எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லது தான் வந்தேன். எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க என்ன.
சரி வெள்ளையம்மா, நேரத்துக்கு கரெக்டா வந்துருவோம்.
நாளைக்கு காலையில் ஏழு மணிக்கு வேன் வந்துடும். தாலி கட்டு பத்து மணிக்கு. அதனால் நேரத்துக்கு போயிடணும். காலையில் சாப்பாடு அங்கே இருக்குது, அங்கே போய் சாப்பிடணும். சீக்கிரமாக எல்லாரும் கிளம்பி வாங்க.
சரி அத்தை.
சரி, நான் போயிட்டு வரேனே.
சரி இல்லையம்மா.
ஏய் நீ கல்லாட்ட அடிக்கிறடி.
இல்லக்கா.
செல்லத்தாயி, செல்லத்தாயி.
வா வெள்ளையம்மா.
ஆமாம் செல்லத்தாயி.
வாங்கத்த.
ஆமாம்மா, நாளைக்கு கல்யாணம், எல்லாரும் வந்துருங்க என்ன.
உட்கார்ந்து பேச வெள்ளையம்மா.
உட்காந்து பேசுறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, வேலை கிடக்கு, ஆளுக்கு வேற விருந்தாளுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. நான் இங்கே சொல்லணும்ல, எல்லார்ட்டையும் சொல்லணும்ல, அதான் வந்தேன். சரி சரி.
நாளைக்கு எத்தனை மணிக்கு அத்தை வேன் வருது?
ஏழு மணிக்கு வருதுமா வேனு, பத்து மணிக்கு தாலி கட்டிருக்கு. அதனால நம்ம சீக்கிரம் போகணும். அங்கே காலையில் சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அதனால சீக்கிரம் கிளம்புங்க என்னம்மா.
ஆ சரி அத்தை.
எல்லாரும் வந்துருங்க என்ன.
சரி வெள்ளையம்மா.
நான் போயிட்டு வரேனே. மற்ற வீட்டோடுக்கும் சொல்லணும். சினேகா ஒரு தெருவில் போய் சொல்ல போயிருக்கா, நான் இங்கே வந்து இந்த தெருவுக்கு வந்துட்டேன். நீ எல்லார்ட்டையும் சொல்லணும் பார்த்துக்க. நான் போயிட்டு வரேன்.
சரி அத்தை.
என்னை யாருன்னு நினச்சிக்கிட்டான் அவன். இவ்வளோ நாள் என்னை ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கான். ராஸ்கல்.
யாரு ராமகிருஷ்ணா?
நீ அன்னைக்கே சொன்ன மம்மி, ஆனால் நான் தான் கேட்கல. அவன் ஒரு பைத்தியக்காரன், அவனை கண்மூடித்தனமாக நம்பிட்டேனே.
யாரால சொல்லுத?
அவன்தாம்மா சரி துரோகிமா அவன். இவ்வளோ நாள் என் காசுல நல்லா தண்ணி அடிச்சிட்டு இப்போ என்ன ராக்கிங்கிற பொறுக்கி பையன்ட்டாமா.
என்னது, அந்த காவாலி பையன் ஒண்ணு பொறுக்கி பையன் நானா?
ஆமாம் மம்மி, எனக்கு வந்த கோவத்துக்கு அவனை நாலு மிதி மிதிக்கணும்னு தோணுச்சு. ஆனால் அவன் கூட ஒரு பொண்ணு இருந்ததுனால அவனை நான் விட்டுட்டு வந்தேன்.
என்ன ராமகிருஷ்ணா சொல்ற?
ஆமாம் மம்மி, அவன் கூட ஒரு பொண்ணு இருந்தா, அழகுன்னு அழகு, அப்படி தேவதை மாதிரி இருந்தா. அவ அவனை அத்தாங்கிறா, அவளை தான் கட்டிக்க போறானா அவன்.
அந்த காவாலி பையனுக்கு ஏமல பொண்ணு கொடுக்கான்?
ஆ அவனோட மாமன் தான். அந்த கேடு கெட்ட காவலி பயலுக்கே அவன் மாமன் அவன் பொண்ணை கட்டி கொடுக்கேங்கிறான். ஆனால் உன் தம்பி எனக்கு பொண்ணு கட்டி தர மாட்டேங்கான். யாருக்கு கட்டி கொடுத்தாலும் உனக்கு கட்டி தர மாட்டேன்ட்டான்.
நீ ஏமல இப்படி பேசிட்டு கிடக்க? அவன் கெட்டித்தனமா எங்க போயிருவான்? உனக்கு என்ன குறை? அழகு இல்லையா, அறிவு இல்லையா, பணம் தான் இல்லையா? எல்லாத்துலயும் ஏமாவன் சுத்தி தான்.
நீ இப்படி சொல்லுத, அவன் கட்டி தர மாட்டேன்லாம் நிற்கான். அவனை மீறி என்ன பண்ண? அன்னைக்கே அவன் என்ன அறுவாள் எடுத்து வெட்டணும்னு வந்திருக்கான். அவன் எங்கே எனக்கு கட்டி தர போகிறான்?
பொறு ராமகிருஷ்ணா, நமக்கும் நேரம் வரும், அப்போ அதை பயன்படுத்திப்போம். இப்போ பொறுமையா இருந்து தான் ஆகணும்.
இன்னும் எவ்வளோ நாளைக்கு பொறுமையாக இருக்கணுமோ? அவன்லாம் கல்யாணம் பண்ணுறான், எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசை இருக்காதா? உன் ஆசை நியாயமானதான் ராமகிருஷ்ணா. சீக்கிரமாகவே உனக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்க்குறேன். இந்த குடியெல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போக பாரு. குடியை விடணுமா? வந்துட்டாரு சொல்றதுக்கு. என்னடா ஒன்றும் சொல்லாம போற? ம் பாருங்க பாருங்க, என் பையன் எப்பமாவது நல்ல முடிவாக எடுத்தானே.
ராமகிருஷ்ணா என்ன எப்படி சொல்லிட்டு போயிட்டு இருக்கான்?
நானே எல்லார் வீட்டுக்கும் சொல்லிட்டு வந்துட்டேன், அவளை இன்னும் தாங்கலி என்ன சினேகாவை என்ன வந்துட்டா. எல்லார் வீட்டுக்கும் சொல்லிட்டியா சினேகா?
ஆ சொல்லிட்டேம்மா.
இவ்வளோ நேரமாடி?
ஆமாம்மா, ஒவ்வொரு வீட்லேயும் விவரமாக சொல்ல வேண்டாமா, இத்தனை மணிக்கு வேணும் இத்தனை மணிக்கு தாலி கட்டுன்னு. அதான் நேரமாயிட்டு.
சரி சரி வா போ. இப்போதான் ஞாபகம் வருது. பிச்சம்மா வீட்டுக்கு சொன்னியா?
பிச்சைமாத்தைக்கு சொல்லிட்டேம்மா.
சரி சரி. ஏம்மா சுதா வீட்டில் வந்துட்டாங்களாம்மா, அண்ணன் போன் பண்ணி சொன்னான், சீக்கிரம் வா போவோம்.
அப்படியா, சரிம்மா வா போவோம்.
ரொம்ப சீக்கிரம் வாங்க, நேரம் ஆகுது பாரு. வேன் வந்து நிக்கி. என்ன இப்படி பரப்புதியே? ஏழு மணிக்கே வேன் வந்து நிக்கி, இப்படி லேட்டாக்குதியல, நேரம் ஆகுதுல்ல. அங்கே வேற போகணும், சீக்கிரம் அங்கே போய் சாப்பாடு இருக்கு, சாப்பிடணும். என்னம்மா இப்படி நேரமாக்கிட்டு இருக்கியே?
நாங்களாம் அப்போவே பிறப்பிட்டாச்சத்த. பிள்ளைகளை பிறப்பட முன்ன கொஞ்சம் நேரம் ஆயிட்டு பார்த்துக்கோங்க. பொட்டை பிள்ளை இல்லாத்த அதான் நேரமாக்குதுவ.
இருக்கட்டுமா, அதுக்கு நேரத்தோட போகணுமில்ல அம்மா, அதுக்கு தான் சொல்ல வந்தேன். சரி சரி, போய் வேன்ல ஏறுங்க, புள்ளியலங்க.
ஆனால் பிறப்பிட்டாலோ வாராளோ அத்தை.
சரிம்மா சரிம்மா. இந்த kuruvamma வீட்லேயும் ஆளை காணும், ஒரு மணி தூரம் வர காங்கல. வேனில் வேன் நிறைஞ்சு போச்சு. ஆ, நீங்கள் வேனில் இடம் இருக்கான்னு தான் பார்த்து இருக்கணும், அதுதான் முன்னாடியே வாங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் என்னடான்னா இவ்வளோ நேரம் கழிச்சு தாளம் போட்டு வாங்க.
சரி வள்ளியம்மா, என்ன பரப்பிட்டாச்சு இல்லை, என்ன கிளம்ப வேண்டியதானே? சரி சரி, நாங்கள் வேணலாம், நாங்கள் இடத்த பார்த்துக்கிட்டு இருப்போம், நாங்கள் பார்த்துருப்போம்.
வேன்ல இடம் இருக்காத்த?
ஆமாம் இருக்குமா, உள்ள வாங்க.
திவ்யா சீக்கிரமா வா. ஆமா காவியா வரட்டும். எல்லாரும் பிறப்பிட்டாவ இந்த சின்ன குட்டி மட்டும் சீக்கிரமா பிறப்படே பிறப்பட மாட்டான். என்னத்தை தான் அப்படி மேக்கப் போட்டுட்டு இருக்காளோ தெரியல.
அக்கா நான் வந்துட்டேன், வா போலாம்.
என்னம்மா இன்னைக்கு அம்மையும் மகளும் பச்சையாக கொடுத்துருக்கீங்களா என்ன?
ஆமா பாட்டி.
சரி சரி, வேனில் போய் ஏறுங்க, நேரம் ஆகிட்டு போய், சீக்கிரம் போங்கம்மா.
ம் சரி பாட்டி.
நான் வாரா போகிற kuruvamma, நேரம் வேற ஆகுது, மருமகளை வேற காங்கலை, நான் அந்த புள்ளியே வரல. எப்போ வர? ஏ சீக்கிரம் வாங்க.
நான் வந்துட்டேன் வந்துட்டோம். நான் கிளம்பிக்கிட்டு இருக்கா, இப்போ வருவா பிள்ளைய. என்ன கிளம்பியாச்சு எல்லாரும், இப்போ வந்துருவா.
நான் எதுக்கு சொல்றேன்னா சீக்கிரமே அங்கே சாப்பிடணும், அதுக்கப்புறம் இன்னும் வேலை இருக்குது, அதுக்கு தான் சொல்கிறேன். தாலி கட்டுக்கு நேரம் நேரம் ஆகுது, அதுக்கு தான் வயாமல் கூட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் தான் நேரத்தே சொன்னேனே ஏழு மணிக்கு கிளம்புங்கன்னுட்டு.
சரி சரி, கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு, இன்னும் போயிட வேண்டியதானே. என்னதான் பத்மா வந்துட்டாலே, இந்த பிள்ளைய வருதுல்ல, நானும் வந்துட்டான்.
அத்தானே எங்க kuruvamma?
அவரெல்லாம் முத ஆளா வந்து உள்ள ஏறி உட்காந்துட்டாரு.
சரி சரி சரி, கிளம்புவோம். எல்லாரும் வந்துட்டாவையா? ஆ வேன் எடுங்க.
ஆ சரிம்மா.
மற்ற வேலை கிளம்பியாச்சு, வண்டியும் கிளம்பிட்டு. ஆனால் எங்கள் வீட்டு ஆளுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்காவளோ தெரில. வடக்குன்னு பிறப்புடுங்கன்னு சொன்னால் பிறப்புதாவளா? என் மாவா நேரத்தை போக்கிக்கிட்டு இருக்கா. சரி என்ன பண்ணுதாவன்னு பார்ப்போம், சீக்கிரம் கிளம்பணும். என்ன செய்தாவளோ தெரில.
செல்லக்குட்டி, நீ யாடா இது?
ஏன் மாமா கேக்குறீங்க?
தேவதை மாதிரி இருக்கியே. இந்த சாரியில அழகு அள்ளுது. நீ பொண்ணு பக்கத்துல நின்னா பொண்ணு யாருன்னுலாம் கேப்பாவ. ஐயோ, என் பொண்டாட்டி மறைச்சிக்கிட்டே எல்லாம் அலையணும் போல.
அவள் அழகாவா மாமா இருக்கேன்?
ஆமாடி செல்லக்குட்டி. ஐயோ அப்பா வராங்க. தங்கம் தங்கம், ரெடி ஆயிட்டியா என்ன?
என்னங்க
இது யாரு? ஏன் தங்கமா?
என்னங்க சும்மா இருங்க, மவனும் மருமகளும் இருக்காவ.
பிரசன்னா, வண்டி போய் ஸ்டார்ட் பண்ணு. ஆ சரிப்பா. யார் ஆகிட்டு இருக்கு? சம்மந்தி ஒத்த ஆளா இருந்து என்னெல்லாம் பண்ணுவாங்க? அங்க இங்கேயும் ஓடிட்டு அலைதாவ. ஐயோ பாவம், நம்ம நேரத்தோட கிளம்ப வேண்டாமா?
அம்மா எங்க ஸ்னேகா?
வேனு கிளம்பிட்டான்னு பார்க்க போனாங்கண்ணே, இன்னும் காங்கல.
ஓ அப்படியா, சரி சரி.
எல்லாரும் கிளம்பிட்டீங்களா? நல்லதா போச்சு, சீக்கிரமா கிளம்பிட்டீங்களா, அதே சந்தோஷம். சரி கிளம்புங்க, நேரம் ஆயிட்டு. சமந்தி நீங்கள் வண்டியில ஏறுங்க. ஸ்னேகா அந்த பெட்டி எடுத்துக்க.
நானாமா இவ்வளோ அழகா மேக்கப்லாம் போட்டு சாரிலாம் உடுத்து சாரி கசங்கிருமா.
எடி நீ தான் எடுத்துக்கணும், அதான் கட்டு, எடுத்துக்க கையில.
சரிம்மா.
சமந்தி நீங்கள் ஒரு பையன் எடுத்துக்கிடுங்க.
சரி சம்மந்தி.
இந்த பழத்தார் எடுத்து போலியே.
நான் வரேன் அத்தை, எடுக்க.
சரியா? ஏ பெரிய தர வண்டியில போய் ஏறியா?
சம்மந்தி ஃபோட்டோ எடுக்கிறவங்கெல்லாம் இங்கே வரலையா?
மண்டபத்துக்கு வர சொல்லிட்டோம்.
சரி சம்மந்தி. சரி சம்மந்தி, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியலா? தாலி புடவை மாலைலாம் எடுத்துக்கிட்டியே தானே?
அதை எடுத்தாச்சு சமந்தி. சரியா வண்டியில ஏறியா நீ?
ஆ சரிம்மா.
சரி வாங்க போவோம்.
ரம்யா, மாப்பிள்ளை வீட்டில் வந்துட்டு இருக்காவுமா. நம்ம வெளியே நின்று ஒரு ஆள் வர வைக்கணும் பார்த்துக்க. எனக்கு ஆள் இல்லை, உங்கள் தங்கச்சி வந்திருக்கா, அவளும் பிள்ளை பரத்தால உட்காந்துட்டு இருக்கா. அதனால நீ கொஞ்சம் நிற்கியாமா?
ஆ சரிம்மா.
ரம்யா, நீ எங்களுக்கு மூத்த பொண்ணு மாதிரிமா. அதனால நீயும் சிவாவும் நின்று பொண்ணு வீட்டு சார்பா வாரவங்கள வரவேற்கணுமா.
ஆ சரிப்பா. வாங்கம்மா, வாங்கப்பா.
வாங்க அங்கிள், வாங்க ஆண்டி. ஆ வாரோம் வாரோம்.
ஆ வாரோம்மா, வாரோம்ப்பா.
ரம்யா, வினோத்தோட மாமா மாமியார் வந்தாச்சு.
ஆமாங்க. வாங்கக்கா, வாங்கண்ணே.
வாங்க வாங்க. ஆ வாரோம் வாரோம்.
வாரோம்மா. எப்படி இருக்கம்மா நீ? நான் நல்லா இருக்கேன்க்கா. பாப்பா எங்கக்கா? அவ திவ்யா கூட வராமா? ஓ சரி சரி. சரிம்மா, நாங்கள் உள்ளே போகிறோம். ஆ சரிக்கா. சின்னக்குட்டி ஷாலோட கை பிடிச்சிக்கோ, அவ எங்கேயும் ஓடிடாம. வா திவ்யா. ஆ வாரோம்க்கா. இவங்க ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறாங்கன்னா அப்போ வினோத் உள்ளே தான் இருக்கணும். சரி போய் பார்ப்போம்.
ஏ மாப்பிள்ள வந்தாச்சு. கல்யாண மாப்பிள்ள எப்படி இருக்க? இன்னைக்கு உங்க நாள். நான் நல்லா இருக்கேன் சிவா. கல்யாணம் பண்ணி இன்னும் நல்லா இருப்ப.
நீங்க எதுக்கு சிரிக்கீங்க?
இல்ல தம்பி ஜோக் பண்ணார்ல, அதுக்கு தான் சிரிச்சேன். தம்பி நல்லா ஜோக்கா பேசுறீங்க.
வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு இருக்கு.
எல்லாரும் வாங்க வாங்க. ஆ வாரோம். அம்மா எங்க தம்பி? பின்னாடி வராங்க மாமா.
ரம்யா ஆர்த்தி எடுமா, வா.
ஆ சரிம்மா.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super. அப்படியே கொஞ்சம் முன்ன வார மாதிரி அப்படியே அப்படியே தான் அப்படியே தான்.
அண்ணி ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
ம் சாப்பிட்டாச்சு நாத்து. பத்மா, என்னடி வேற சேலை கொடுத்துருக்க? அத்தை எந்த சேலை எடுத்து கொடுக்கலையே? எக்கா அந்த சேலைக்கு பிளவுஸ் தைக்க கொடுத்தேன், அவ சரியா தைச்சு தரல பாத்துக்க. ஆரி ஒர்க்லாம் பண்ண கொடுத்தேங்க்கா, இப்படி நாசமாக்கிட்டா பாத்துக்க. நல்ல சேலைக்கா, வாதிப்பா இருக்கு பாத்துக்க. வேற எப்படி அதை போட முடியும் கல்யாண வீட்டுக்கு? நல்லா வாக்கா இருக்கும். அதான் இந்த சேலையை கொடுத்துருக்கேன். இதுவும் புது சேலை தான், பொங்கலுக்கு எடுத்தது. பொங்கலுக்கு ரெண்டு சேலை எடுத்தோம்லாக்கா, அதில் ஒரு சேலை இது.
ஓ சரி சரி.
ஏம்மா எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஆமாத்தே, நாங்களாம் சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நானும் சாப்பிட்டேம்மா. ஏம்மா அந்த பொண்ணை ரெடி பண்ணி கூட்டு வாங்களேன், சீக்கிரம் போய் கூட்டு வாங்கம்மா.
ஐயர் வேற கூப்பிட்டு கிடக்காரு, நேரம் ஆயிட்டு. சீக்கிரம் போய் ரெடி பண்ணி கூப்பிட்டு வாங்க.
சரி அத்தை.
அதுக்காக தான் நீ கூப்பிடுறதுக்கு வந்தேன், மறந்து போய் பேசிட்டு இருக்கேன் பாருங்களேன்.
ஓ அப்படியா? மேக்கப் போடுறதவளாம் வந்திருக்காளா?
அண்ணி ரிசப்ஷனுக்கு தான் மேக்கப் போடுவாங்க, இப்போ நம்ம தான் மேக்கப் போடணும் அண்ணி.
<laughs> நமக்கு என்னடி தெரியும்?
தெரிஞ்ச மாதிரி போட்டு கூப்பிட்டு வாங்கம்மா, போங்க.
சரி அத்தை.
பத்மா அண்ணி தான் ரொம்ப அழகா சேலை கட்டி விடுவாங்களே.
எனக்கு என்னடி தெரியும், நானே கண்ட மணிக்கு சுத்திட்டு அலைவேன்.
அண்ணி அது வீட்டில் இருக்கும்போது தானே. இங்க பாருங்க, ஃபங்க்ஷனுக்கு வரும்போது எவ்வளவு அழகா வந்திருக்கீங்க.
<laughs> சரியா சொன்ன நாத்து.
சரிம்மா, சீக்கிரம் போய் கூப்பிட்டு வாங்கம்மா.
சரிம்மா.
எங்க வினோத்தை காணும்? என்ன அவனோட அண்ணா அண்ணிலாம் வந்திருக்காங்க, அவனை மட்டும் காணும். பேசாம ரம்யா காட்டே கேட்கலாமா? வேண்டாம், அசிங்கமா நினைப்பாங்க. என்னங்க அவ யாரை தேடுதுன்னு தெரியுதா?
தம்பியை தாண்டி தேடுறா.
என்னங்க பாவமா இருக்கு, நான் போய் சொல்லட்டுமா வினோத் இன்னும் வரலன்னு?
வேண்டாம் ரம்யா, அவ தேடட்டும். அவ அவன் வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கட்டும்.
சரிங்க.
மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்கோ. ஆ சரி சாமி. நாளியா எடுத்து பொண்ணை அழைச்சிட்டு வாங்கோ.
சம்மந்தியம்மா, பொண்ணை கூட்டு வர சொல்லுங்க.
ஆ சரி சம்மந்தி. ரம்யா, பொண்ணு கூட்டு வர சொல்லுமா.
ஆ சரிம்மா.
அண்ணி நீங்க இந்த ரெட் சாரியில ரொம்ப அழகா இருக்கீங்க அண்ணி.
என்னங்க நம்ம பொண்ணு இந்த சிவப்பு சேலையில ரொம்ப அழகா இருக்கால்லங்க.
ஆமா மீனாட்சி, பெரிய பொண்ணு நீ ரொம்ப அழகா இருக்க இன்னைக்கு.
ஓம் ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி,
நேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி,
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி,
மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி,
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி,
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி, சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி.
சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி, சங்கர.
கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
என்னங்க பாப்பாவை பாருங்க.
ம் ஆமா ரம்யா, கியூட்டா இருக்கால்ல?
ஆமாங்க.
என்ன வினோத்தை இன்னும் காணும்? கல்யாணமே முடிஞ்சு போச்சு, இன்னும் அவனை காணுமே. ஒருவேளை போலீஸ் அவனை ரொம்ப அடிச்சிட்டாங்களோ? அதில் காயப்பட்டு தான் இன்னும் வராமல் இருக்கானோ? இல்லை என்னை பார்க்கக்கூடாதுன்னு வரலையா? என்னன்னு ஒன்றும் புரியலையே. ஐயோ மனசு ஒரு மாதிரி இருக்கே. யார்கிட்ட கேட்க? உங்கள் அண்ணிக்கிட்ட கேட்கலாமா? எனக்கு என்ன பண்ணனே தெரியலையே.
என்னக்கா இங்க நிக்க?
ஒன்றும் இல்லடி, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போறியே?
அக்கா ஷாலு ரொம்ப அழுதுட்டே இருந்தா, அதான் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுன்னு சித்தி சொன்னாங்க.
ஓ அப்படியா, சரி நானும் வரேன் வா.
அந்த இருக்க ஐஸ்கிரீம் வண்டி.
ஆமாடி அங்கே தான் போகிறோம்.
ஐ ice cream ice cream ice cream.
சின்ன குட்டி அவளுக்கு என்ன ஃப்ளேவர் வேணும்னு கேட்டு வாங்கி கொடு.
ஆ சரிக்கா. ஷாலு என்ன ஐஸ்கிரீம் சாப்பிடுவ? சாக்லேட். சாக்லேட் ஐஸ்கிரீம் கொடுங்க.
ஆ ஓகே.
ஐயோ ரொம்ப லேட் ஆயிடுச்சு, தாலி கட்டெலாம் முடிஞ்சிருக்குமோ? ச்சே சீக்கிரம் வாங்கிட்டு வந்துடலாம்னு நினச்சேன். அண்ணன் என்ன திட்ட போகிறாங்க. ஐயோ அண்ணன் வேற என்ன சொல்ல போறாரோ.
வினோத், ஐயோ முகத்துலலாம் காயம். போலீஸ் ரொம்ப அடிச்சிருப்பாங்க போல. ச்சே எல்லாமே நம்மளால தான்.
திவ்யா வந்திருக்காளா? பார்க்கவே ரொம்ப அழகா இருக்காளே.
அப்பாட வினோத்தை பார்த்துட்டோம்.
ஆகா, வளையம் பெருசாகிட்டே போகுது, எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலையே.
தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு, கை முளைச்சு கால் முளைச்சு ஆடுது என் பாட்டுக்கு, கண்ணா கண்ணா மூச்சு என்
ஐ ஐஸ்கிரீம் சூப்பரா இருக்கு. அக்கா
ஆ சொல்லுடி.
அக்கா போமா?
ஆ போகணுமா?
என்னக்கா?
ஒன்றும் இல்லடி, வா போகலாம்.
வினோத் அங்கே என்னடா நிற்கிற? வாடா சீக்கிரம், டைம் ஆயிடுச்சு ஆல்ரெடி. ஆ வந்துட்டேனே.
காதல் சொல்வது உதடுகள் அல்ல, கண்கள் தான் தலைவா.
என்னடா கிஃப்ட் வாங்க போனேன்? வாங்க தானே போனேன், இல்லை அங்கேருந்து செஞ்சு வாங்கிட்டு வரியா? அண்ணே காலையிலே கடை இருக்கணும்ல அண்ணே, நான் எங்கெங்கெல்லாமோ தேடி அலைஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கேன். ம் சரிடா.
தம்பி வந்துட்டீங்களா?
ஆமா நீ.
கிஃப்ட் வாங்குறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிட்டா தம்பி?
ஆமா நீ கடை திறக்கல அதான்.
சரி தம்பி, உங்களை ஒரு ஆள் வந்த நேரத்துலேருந்து ஒரே தேடுவாள தான்.
அப்படியா? யாரா நீ? அதான் வரும்போதே கையோட கூட்டிட்டு வந்துட்டானடி.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமா ரம்யா, ரெண்டு பேரும் வெளியே நின்றுட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. நான் கூப்பிட்ட பிறகு தானே என்னன்னு கேட்டான். கூப்பிடலைன்னா அவிய பாட்டுக்கு பார்த்துட்டு தான் இருந்திருப்பாவ. சும்மா இருங்கண்ணே, நான் அப்போ தானே வந்தேன். ஏ தப்புல பார்த்துட்டேன், அதான் பார்த்துட்டு இருந்தேன். அழகா வேற இருந்தாலோ. டேய் போதும்டா, ரெண்டு சொல்லி வச்சாப்புல ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்கீங்க. அவ உன்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டா தானே? ஐயோ இல்லைண்ணே, இதெல்லாம் கோஇன்சிடென்ஸ். பார்த்தா அப்படி தெரியலப்பா. ரொம்ப கலாய்க்காதீங்கண்ணே. அண்ணா தாலி கட்டி முடிச்சிட்டா? ஆமாடா பின்ன, நீ எப்போ போன எப்போ வர? சாப்பிட்டீங்களா என்ன? இல்லைடா இனிமே தான் சாப்பிடணும். சரிண்ணே இந்தாங்க கிஃப்ட்டு, நான் அப்படியே கொஞ்சம் சுற்றிட்டு வரேன். ம் சரி சரி, you continue. <laughs>
நான் என்ன பண்றேன் பாரு.